Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, Bangalore to Tiruvannamalai road trip போயிருந்தோம். அந்த ட்ரிப்போட vlog தான் பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்க பாத்தீங்கன்னா காலையில ஒரு 5:30 மணிக்கு கிளம்பியிருந்தோம். நான் கிளம்பும்போது ஃபுல்லாவே இருட்டா இருந்தது அப்படின்றதால நான் வீடியோ எதுவுமே எடுக்கல. வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பெங்களூர்ல இருந்து திருவண்ணாமலை டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் வந்துச்சு. கூகுள் டைமிங் மேப் டைமிங் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ்ல நீங்க போய் திருவண்ணாமலை ரீச் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சது. பெங்களூர்ல இருந்து பெங்களூரோட பார்டர் கிராஸ் பண்ற வரைக்கும், அதான் இந்த டோல் ரோடு இருக்கு இல்லையா, அதை கிராஸ் பண்ற வரைக்கும் ரோடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓசூருக்குள்ள என்ட்ரு ஆன உடனே பாத்தீங்கன்னா அங்கங்க ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 30 கிலோமீட்டர்ஸ்க்கு ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி டேக் டைவர்ஷன் பார்த்து பார்த்து தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு வண்டி தான் போற மாதிரி இருந்துச்சு ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால. ஓசூர் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரோடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எந்த ஒர்க்கும் அங்க எதுவும் பண்ணிட்டு இல்லை, ரொம்ப நீட்டாவே இருந்தது ரோடு எல்லாமே. பெங்களூர்ல இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே ரோடு தான், ஒரே ஸ்ட்ரைட் தான். பட் ஆனா கிருஷ்ணகிரி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும்னு காட்டும். சென்னை போறவங்களா லெஃப்ட் எடுங்கன்னு சொல்லி காட்டும். அந்த ரூட்ல போனோம் அப்படின்னா ஒரு 500 மீட்டர்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும். அந்த ஜங்ஷன்ல நீங்க கீழே ஸ்ட்ரைட்டாவே போனீங்கன்னா சேலம் போயிடலாம். அந்த ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா சென்னை பைபாஸ் போகும். அந்த பைபாஸ்க்கு பக்கத்துலயே வந்து ஒரு சர்வீஸ் ரோட்ல லெஃப்ட் எடுத்து உள்ள போனோம் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைட்ல ஃபர்ஸ்ட் வர ரைட்ல நம்ம திருவண்ணாமலை போற ரோடு வருது. அந்த ரோட்ல நம்ம டைவர்ஷன் எடுத்து ஒரே ரோடு தான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா பெங்களூர் டு திருவண்ணாமலை போற வழியில எத்தனை டோல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க மொத்தம் 3 டோல் கிராஸ் பண்ணி போனோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டி டோல் கிராஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த டோல் கிராஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டோல் கிராஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த டோலுமே வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 kilometres பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்குள்ளே டிராவல் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல எந்த டோலுமே வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்க ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஹைவே மாதிரி வந்து கனெக்ட் ஆச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க வந்து டேக் டைவர்ஷன் விட்டுருந்தாங்க. போகும்போது நாங்களும் பார்த்தோம் 2-3 இடத்துல வந்து புதுசா டோல் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ரோட் ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த 2 டோலுமே இன்க்ளூட் ஆயிடும்னு நினைக்கிறேன் ஃபியூச்சர்ல. பட் கரண்ட்ல பாத்தீங்கன்னா நாங்க 3 டோல் கிராஸ் பண்ணோம். கிருஷ்ணகிரி கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை போற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு நம்ம பாக்குற இடம் முழுக்க ஒரே கண்ணுக்கு குளிர்ச்சியா வயல்வெளியா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலா பாத்தீங்கன்னா நேச்சர் என்ஜாய் பண்ணிட்டே டிராவல் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முக்கால்வாசி நான் தூங்கவே மாட்டேன் டே டைம்ல டிராவல் பண்ணா. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. அந்த பச்சை பசேல் இருக்கும்போது நமக்கே கொஞ்ச நேரம் காரை நிப்பாட்டிட்டு இங்க நின்று வேடிக்கை பார்க்கணுன்ற அளவுக்கு ஆசை இருந்துச்சு.
ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணியிருக்கோம் இளநீ குடிக்கிறதுக்காக. இளநீ வாங்கி எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணலான்ட்டு. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வண்டிக்குமே கொஞ்சம் பிரேக் தேவை. அதனால ஸ்டாப் பண்ணிட்டு இளநீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் வந்துட்டோம். திருவண்ணாமலை சிட்டி ரீச் ஆக போகிறோம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 5:30 மணிக்கு கிளம்புனோம். கிளம்பி ஒரு 8 o'clock பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கிருஷ்ணகிரி டோல்ல ஒரு பிரேக் போட்டு எங்களோட டிஃபனை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வந்தோம். ஸோ ஒரு இடத்துல காரை ஸ்டாப் பண்ணிட்டு எங்களோட டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜேர்னி கண்டினியூ பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ கடையில் இப்போ தான் நிப்பாட்டினோம். அதெல்லாம் கிராஸ் பண்ணி நமக்கு இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock 11:15 ஆயிருக்கு. நாம திருவண்ணாமலை ரீச் ஆயிட்டோம். திருவண்ணாமலை ரீச் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம நேரம் எங்கே போக போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னைக்கே திருவண்ணாமலையில நைட் ஸ்டே பண்ணணும் அப்படின்ற பிளான்ல தான் வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஹோட்டல் புக் பண்ணியாச்சு. இப்போ நேராக நாங்கள் ஹோட்டலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
நாங்க எங்க ஹோட்டல் புக் பண்ணிருந்தோம்னு பாத்தீங்கன்னா ரமணா டவர்ஸ் தான் புக் பண்ணிருந்தோம். அந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரமணா ஆசிரமத்துக்கு அப்படியே ஆப்போசிட் ரோடு, ஒரு 1000 மீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நேரா ஸ்ட்ரைட்ல டெட் எண்ட் பாத்தீங்கன்னா ரமணா டவர்ஸ் தான். இதுதான் அந்த ரோடு பாருங்க. இது உள்ளேயே நம்ம போயிட்டு இருந்தோம்னு பாத்தீங்கன்னா last dead end Ramana towers. Hotel வந்தாச்சு. ஹோட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்கு. இதுதான் வந்து வெயிட்டிங் ஏரியா. வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ளேயும் வந்து வெயிட்டிங் ஏரியா இருக்கு. வெளியே கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கேன்னு வெளியே உட்காந்துருந்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் கூட இங்க கீழே இருக்கு. அது தனி, இது தனி. பட் ஆனா நம்ம கீழே வந்தோம்னா ரெஸ்டாரண்ட் இருக்கு. உங்களுக்கு ரூம் டூர் காட்டிடுறேன் வாங்க. உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா டிவி கொடுத்துருக்காங்க. 3 சோஃபா சீட்டர் கொடுத்துருக்காங்க உட்கார்றதுக்கு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பால்கனி இருக்கு பாருங்க. பால்கனில இருந்து பாக்குறதுக்கு உண்மையாலேயே ரொம்பவே நல்லா இருந்தது வியூ. இங்க பாத்தீங்கன்னா ஒரு மினி கிச்சன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, வாஷ் பேஷன் இருந்துச்சு. இன்கேஸ் நம்ம எதனா குக் பண்ணிக்கணும்னு நினைச்சா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இங்க வந்து டபுள் காட் போட்டிருக்காங்க. வேணும்னா நம்ம ஒன்றா சேர்த்து படுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் சிங்கிளா செப்பரேட்டா படுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இந்த ரெஸ்ட் ரூம் வியூ காட்டுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. பக்கத்துல வந்து கிளாசெட் கொடுத்துருக்காங்க நம்ம வச்சுக்கிறதுக்கு. சார்ஜிங் கேபிள்ஸும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூமுக்கு ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 வந்துச்சு. ஒன் நைட் ஸ்டே தான். பட் ஆனால் 3 பேர் ஸ்டே பண்ணலாம். ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கேட்டால் கொடுப்பாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து 4 பேர், அதனால செப்பரேட் செப்பரேட் ரூம் தான் 2 ரூம் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அதனால 2 ரூம் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி தான் இன்னொரு ரூமும் இருக்கும், எக்ஸாக்ட்லி சேம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பெங்களூர்ல இருந்து திருவண்ணாமலை போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay friends, tata, bye bye.